வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயிலில் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் நான்காம் நாளான இன்று காலை கற்பக விருட்ச வாகனத்தில் முரளிகிருஷ்ண அலங்காரத்தில் பத்மாவதி தாயார் நான்கு மாட வீதிகளில் வீதி உலா வந்தார். மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்களின் கோவிந்தா கோஷத்திற்கு மத்தியில் குதிரைகள், காளைகள் மற்றும் யானைகள் முன்னால் அணிவகுத்து சென்றன. வீதி உலாவில் பக்தர்கள் கற்பூர ஆரத்தி எடுத்து தாயாரை மனமுருக வழிபட்டனர். தொடர்ந்து மதியம் கிருஷ்ணசுவாமி மண்டபத்தில் தாயாருக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், தேன் மற்றும் பல்வேறு வகையான பழங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. மகா தீபாராதனை காட்டப்பட்டது. கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு கும்பகோணம் திருவிசநல்லூர் ஸ்ரீதர ஐயவாள் மடத்தில் இன்று அதிகாலையிலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் புனித நீராட்டு நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஸ்ரீ பகவந்த நாம போதேந்திர சுவாமிகள், ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராள், ஸ்ரீதர ஐயவாள் ஆகியோர் வேத சாஸ்திர விவாதங்கள் நடத்திய புனித ஸ்தலமாக திருவிசநல்லூர் விளங்குகிறது. சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு கார்த்திகை அமாவாசை நாளன்று தந்தையின் திதிக்காக ஏற்பாடு செய்த உணவை பசியால் தவித்த ஏழை ஒருவருக்கு வழங்கியதனால் தோஷம் ஏற்பட்டதாக ஸ்ரீதர ஐயவாளுக்கு சாஸ்திரிகள் குறிப்பிட்டனர். இதனால் மனம் வருந்திய ஐயாவாள் கங்காஷ்டகம் பாடியதும் அவரது வீட்டு கிணற்றில் கங்கை நீர் பிரவாகமாக பொங்கியதாக ஐதீகம். இதை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை அமாவாசை தினத்தில் ஐயாவாள் வீட்டு கிணற்றில் கங்கை நீர் பொங்கி வருவது வழக்கம். தமிழகம் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் வந்து முதலில் காவிரியில் புனித நீராடி பின்னர் ஐயாவாள் மடத்தில் உள்ள விசேஷ கிணற்றில் புனித நீராடினர். இதையொட்டி ஸ்ரீதர ஐயவாள் சுவாமிகளுக்கு சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இன்று மாலை ஸ்ரீ ஸ்ரீதர ஐயவாளின் திருவீதியுலா மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேய உற்சவம் நடைபெறும். திரளான பக்தர்கள் உற்சவத்தில் கலந்து கொண்டு மனமுருகினர்.
இருக்காது. கங்கா கடத்துல இருக்க வாழ்த்த அவ இழுத்து ஊத்தி சிரமப்பட்டு இருக்கா. வரவா அத்தனை பேரும் ரெண்டு பக்கமும் லைன் ஃப்ரீயா இருக்கு பாருங்க.